இருக்கிறவங்க உங்களுக்கு ஒரு சீக்ரெட் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், மறுபடியும் சொல்கிறேன். இந்த பிசாசு பிடிச்சி ஆடுறாங்கல்ல, நீங்கள் பார்த்துருப்பீங்க, முகத்தோற்றமெல்லாம் விகாரமாக. எங்கள் நான் கிராமத்தில் அப்பா ஊழியம் செஞ்சதுனால இந்த மாதிரி பிசாசு பிடிச்சவங்களெல்லாம் கொண்டாந்து விட்டுருவாங்க. அவங்க ரெண்டு மூணு நாள் எங்கள் வீட்லேயே தங்கியிருப்பாங்க. அவங்க வினோதமாக நாக்கெல்லாம் தொங்க விட்டுன்னு அப் அந்த தோற்றமெல்லாம் விகாரமாக இருக்கும்போது எங்களுக்கெல்லாம் அதை பார்த்தா பயமாக இருக்கும். நாங்கள்லாம் சின்ன பிள்ளைங்க, எங்களெல்லாம் துரத்திடுவாங்க. ஜன்னல்லேருந்து எட்டி எட்டி பார்க்கறது, அது என்னடா நடக்குதுன்னு. இரவு பகலாக அவங்கள நாங்கள் பார்க்கணும். எங்கள் அம்மாட்ட விட்டுட்டு எங்கள் அம்மா எங்களை ஒரு ரூமில் தாப்பால் போட்டுட்டு உட்காந்து ஜெபம் பண்ணியிருப்பாங்க. அப்பா வெளியூர் போயிட்டு வர்ற வரைக்கும் அந்த பிசாசை எங்கள் அம்மா மெயின்டைன் பண்ணணும். எங்கள் அம்மா எவ்வளோ பெரிய தைரியசாலியாக இருப்பாங்க. எங்கள் அம்மா சரியான பயந்தாங்கோலி. அப்போ நான் என்ன பார்த்துருக்குறேன்னா, அந்த பிசாசு சில நேரத்தில் அமைதியாக இருக்கும், சில நேரத்தில் அப்படியே விஸ்வரூபம் எடுத்து ஆடும், அடக்கவே முடியாது. ஒல்லி பொண்ணு குட்டியூண்டாக இருக்கும், மொத்தமே முப்பது கிலோ தான் இருக்கும், அவ்வளோ ஒல்லியாக இருக்கும். இருபது ஆண்களால் அடக்க முடியாது, அவ்வளோ பலனாக இருக்கும் பிள்ளை பிசாசு. அதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அப்போ அது ஆடும் பொழுது யாராலையும் அடக்க முடியாது. எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, நெடு முட்டி போட்டு ரெண்டு கையை தூக்குவாங்க. நான் உங்களுக்கு சீக்ரெட் சொல்லித்தரேன். நெடு முழங்கால் போட்டு ரெண்டு கரங்களை தூக்குனா அதற்கு அடங்காத எப்பேற்பட்ட பிசாசும் மேலே வானத்தில் கீழே பூமியில் இல்லை. இந்த முழங்காலுக்கு அவ்வளோ பவர் இருக்கு. அதுக்கு நான் பெரிய ஜெப வீரனாக இருக்கணும்னெல்லாம் அவசியம் இல்லை. நான் அப்படியே நாற்பது நாள் உபவாசத்துலேருந்து வல்லமையாக இருந்தாதானெல்லாம் இல்லை. அந்த பிசாசு அடங்கிறதுக்கு அந்த முழங்காலும் அந்த ரெண்டு கையை தலைக்கு மேலே தூக்கி அந்நிய பாஷை பேச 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 அதனுடைய வீரியம் தணிஞ்சு அடங்கி உட்கார்றதை நான் கண்கூடா பார்த்துருக்கேன். That is the secret. நீங்கள் யாரையாவது உங்கள் வீடுகள்லையோ உங்கள் உங்கள் குடும்பத்தில் இருக் இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம், இல்லை பார்த்து கொண்டிருக்கோம், எங்கேயாவது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ரொம்ப ஆக்ரோஷமான பிசாசுகளை பார்க்கும் பொழுது முழங்கால் படிட்டு ரெண்டு கரங்களை உயர்த்துங்க. அப்போது அந்த முழங்காலுக்கு இருக்கிற பவர் என்னன்னு உங்களுக்கு தெரியும்.